Welcome to our channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். நம்ம நிறைய காதல் ஜோடி இதில் சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டுட்டு இருந்தோம். அதில் ஃபர்ஸ்ட் நம்ம நினச்சோம் விஷால் தான் பெரிய லவ் கண்டென்ட் கொடுப்பாரு, அப்படி பவித்ரா கூட கண்டென்ட் கொடுப்பாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தா திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தாரு. பவித்ராவுக்கும் விஷாலுக்கும் இப்போ ஒத்து போகாத மாதிரி வந்துருச்சு. அதுக்கப்புறம் சௌந்தர்யா கூட கொஞ்சம் ஜாயிண்ட் அடித்த மாதிரி இருந்தார். என்னடா சௌந்தர்யாவுக்கும் விஷாலுக்குமா சரி ஓகேவா இருக்கும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ரொம்ப பார்க்க க்யூட்டாக தான் இருந்தது. சௌந்தர்யா டான்ஸ் ஆடுறத விஷால் ரசிக்க வைக்க, ஓ இவங்க ரெண்டு பேரும் லவ்வா, அப்போ என்னாச்சு அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது தான் சடனாக இன்னொரு ஷாக் கொடுத்தாரு. நான் வந்து பவித்ராவுக்கும் ஆள் இல்லை, நம்ம சௌந்தர்யாவுக்கும் ஆள் இல்லை, நான் நான் தர்ஷிகா கூட தான் கண்டென்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டு லவ் பண்ணுறேன்னு ரெண்டும் சுற்றிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் இவங்க ரெண்டு பேரோட ஜோடியாக, அங்கே பார்த்தாலும் இவங்க தான். அவங்க ஊருட்ட இவங்க லவாலட்டை மடிக்க ஒரே கூத்தாக இருந்துச்சு. இது வந்து கண்டென்ட் வந்து லவ் கண்டென்ட்டா இல்லை உண்மையாக லவ் பண்ணுறாங்களா இல்லை கண்டென்ட்டுக்காக லவ் பண்ணுறாங்களா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. தர்ஷிகா விஷாலோட பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இவங்க வந்து உண்மையிலே சேருவாங்களா இல்லை சும்மா ஜாலி பண்ணிகிட்டு இருக்காங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.